ஸோ வணக்கம் சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக இன்றைக்கி ஒரு கணக்கு வீடியோ ஒன்று போடுறேன்னு சொல்லி லாஸ்ட்டாக ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன் இல்லையா? நம்ம விஜயவாடாவிலேருந்து கோயம்புத்தூர் வந்தது. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி, அந்த கணக்கு வீடியோ பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். என்னென்னா, நம்ம வண்டி எப்போவுமே பண்ணும்போது இது உங்கள் ஓன் ரிஸ்க்கு ஓன் ரிஸ்க்குன்னு சொல்லியிருப்பேன், பார்த்துருக்கீங்கல்ல. எதுக்கு அதை சொல்கிறேன் அப்படின்னும்போது, ரீசெண்டாக என்கிட்ட ஒரு அண்ணன், நம்ம ரொம்ப வேண்டியவர், எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸான ஒருத்தர், என் அண்ணன்னு வச்சுக்கோங்களேன், என் அண்ணனே தான். அவர் வந்து வண்டி பண்ணுறாப்புல, என்னோட சீனியர் தான் அவர். ஸோ அவர் அவரோட கஷ்டத்தை சொல்லியிருக்காரு. நான் ப்ரூஃபோடு சேர்த்துருக்கேன், நீங்கள் மேபி ப்ரோமோவில் பார்த்தனாலும் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் அதை கொஞ்சம் பாருங்களேன். கிட்டத்தட்ட எனக்கெல்லாம் சீனியர், அவருக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். இப்போ ஒரு வண்டின்னு சொன்னால், இப்போ என்ன கேட்டாலுமே எனக்கு பெருசாக தெரியாது வண்டிங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு டாடா 12 12னா எனக்கு அது மட்டும் தான் தெரியும். ஒரு பாஸ் வண்டியை பற்றி கேட்க சொன்னால் ஓரளவுக்கு தெரியும். ஆனால் அவர் அப்படி இல்லை. இப்போ ஒரு வண்டி சொல்கிறீங்கன்னா அந்த வண்டி மாடல் முத கொண்டு அதோட டாருக்கு, அதோட நூமு, அந்த வண்டி எங்கெங்கே பொசிஷன் எப்படி இருக்குது எல்லாமே தெரியும். அவர் எப்படி சொல்கிறதுனா சரியாக கஷ்டப்படுறதுக்கு ரெடியாக இருக்கார். அவர் ரொம்ப கஷ்டப்படுறதுக்கு ரெடியாக இருக்கார். அவர் நேரமாக என்னன்னு தெரியல, அவருக்கு ஏற்ற லோடுங்க எதுவும் சரியாக இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டார். இதை நான் சொல்கிறதுலே காட்டிலும் நீங்கள் அந்த ஆடியோவாக கேட்டால் உங்களுக்கு புரியும். சரி, அதை முதல்ல போடுறா அப்படின்னுவீங்க. முதல்ல நான் சொல்லிக்கிறேன், இதுக்கு தனியாக நான் இன்ட்ரோ கொடுக்கணும் அப்படிலாம் இல்லை. நான் எப்போவுமே சொல்கிற ஒன்று தான். எனக்கு ஃபஸ்ட்டு இதுதான் முதல்ல ஸ்ட்ரைக் ஆச்சு. கணக்கு வீடியோ போடுறதுக்கு முன்னாடி இதை போடுவோம். இப்போவும் சொல்கிறேன், நிறைய பேர் வண்டி எடுக்கணும் வண்டி எடுக்கணும்னு ரொம்ப ஆசையில் இருக்கீங்க. நான் தப்பே சொல்லலை, வளர்ந்து வர்றதுக்கு ஒரு காரணம் ஓகே தான். ஆனால் இப்போ இருக்கிற கண்டிஷனில் இந்த ஃபீல்டு ஓகேவா நீங்கள் தான் முடிவு எடுத்துக்கணும். அதுவும் இந்த ஆடியோவை கேட்டுட்டு நீங்களே முடிவு எடுத்துக்கங்க. இதை மட்டும் தான் என்னால் சொல்ல முடியும். உங்களுக்கு நான் ஒரு கேரண்டி எதுவும் தர முடியல. நீ அட்டாச்மெண்ட் பண்ணுறிய, வண்டி அட்டாச்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லினா, ஏன்னா அட்டாச்மெண்ட்டுக்கும் நான் பேசியிருந்தேன். அதில் பேசினா ஒரு சிலர்கிட்ட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு அட்டாச்மெண்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வாங்க, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை சொல்கிறேன். அப்புறம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் வண்டி சேர்த்துக்கங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம அட்டாச்மெண்ட் பற்றிலாம் பேச வேணாம், அது ஒரு பக்கம் இருக்கட்டுமே. இவர் என்ன பேசியிருப்பார், அவர் சொல்லும் போது எனக்கு மனசு கஷ்டமாச்சு. என்னன்னா, இந்த ஃபீல்டில் இந்த வண்டி போடலாமா இந்த வண்டி போடலாமான்னு இருப்பீங்க. அவர் ஒரு மாதிரி சொல்கிறதுன்னு எப்படின்னா, நானா பரவாயில்ல, ஒரு 2 அடிக்கு ஒருக்கா 3 அடிக்கு ஒருக்கா, ஒரு மாதத்துக்கு ஒருக்கா 3 அடி கூட வீட்டுக்கு போயிடுவேன்னு வச்சுக்கோங்களேன். அவர் அப்படிலாம் இல்லை, வந்தாருன்னா 6 மாதம் 6 மாதத்துக்கு மேலேயே வண்டியில் இருப்பார். அவருக்கு அந்த வண்டியால் வந்த கடன்கள் எவ்வளோ, அவர் வண்டியை வச்சுக்கிட்டு என்னென்ன கஷ்டப்படுறாரு, அந்த வண்டி எவ்வளோ செலவுக்கு மேலே செலவு, செலவுக்கு மேலே செலவு, அது எப்படி அவர் நியூட்ரலைஸ் பண்ணுறாரு, அந்த செலவுக்காக எவ்வளோ கடன் வாங்கியிருக்காரு, எல்லாமே அதில் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வண்டி புதுசாக வாங்க போகிறாங்கன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருப்பாங்களா, ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலியோ what ever it is, அவங்களுக்கு இந்த வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக வண்டி பண்ண போகிறீங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் எனக்கு அதை பற்றி உழவலான்னு சொல்ல வரல. எனக்கு இதுதான் கரெக்டு, இதுதான் தப்புன்னு சொல்ல தெரியல. நீங்கள் இந்த ஆடியோவை கேளுங்க, கேட்டுட்டு அப்புறம் முடிவெடுங்க.
இப்போ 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 வண்டி எடுத்தல்ல, எப்போ வண்டி மாற்றின? போன மாதம்.
20 நாள் இருக்கு தம்பி. அது என்ன டேட்டு கூட ஞாபகம் இல்லை தம்பி.
20 நாள்ல எவ்வளோ செலவு பண்ணியிருக்க? 50,000மா?
அங்கே ஒரு ஆமாம் 50,000 செலவு பண்ணிட்டேன். இன்னும் பிரச்சனை தீர்ந்த பாட்டு இல்லை. இப்போ அடுத்த பிரச்சனை ஏதோ வந்துட்டு சம்பாதிக்கவே இல்லை தம்பியே. 10 ரூபா சம்பாதிக்காம 50,000 இப்போ செலவு. இதில் எம்டி வந்தது, டீசலை போடுறது, இங்கே எல்லாம் பார்த்துக்கோ, இதெல்லாம் எங்கேருந்து வரும்?
அது ஒரு 30,000 போச்சா? அந்த டீசலு எம்டி, அந்த எம்டி காசெல்லாம் அது ஒரு 30,000 வந்திருக்குமா?
ஆ,
அது இல்லாமல் இது இப்போ எத்தனை டியூ பேலன்ஸ் வச்சுருக்க?
இந்த வண்டி மட்டும் 2 டியூ. இப்போ 5வது டியூ வந்தால் 3வது டியூ.
மூணாவது டியூ, அவ்வளோதான்.
மற்றவன் நேராக வடகண்டி டோலில் வந்து விட்டுட்டு ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் வண்டியிலேயே உட்காந்து ஏதோ செல்ல படம்லாம் பார்த்தேன். மைண்டு மாறிடும், சரி பண்ணலாம்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் அமைதியாக அமைதியாக ஒரு மயிரும் போட முடியல. என் பொண்டாட்டி குழந்தைங்கெல்லாம் நினச்சாருங்க அப்படியே ரத்த கண்ணீர் வருது. செத்துலான்னு நிறைய தடவை தோணுச்சு தம்பி. இதுக்கு மேலே உங்களால் கடனும் கொடுக்க முடியாது, இந்த தொழிலும் உங்களுக்கு லாக்கி இல்லை, இந்த தொழிலில் சம்பாதிக்கவும் முடியாதுன்ற மனசுல அப்படியே அடி அடி அடிக்குது. அப்படியே எதனா பண்ணிக்கிடா பண்ணிக்கிடான்னு அப்படியே திரும்ப திரும்ப அந்த ஏதோ சொல்லுவாங்களே தனுஷ் போல சொல்ற மாதிரி திரும்ப திரும்ப சத்தியம் அதே போல மைண்ட் செட் தான் இருக்குது. எப்படா தம்பி இவ்வளோ கடன் தீர்க்க முடியும்?
மொத்தம் 14 லட்சம் கடன் வாங்கி வச்சிருக்க.
சொல்றாங்க இது வரைக்கும் கடன் அப்பயும் நம்பிக்கையோட கடன் தானே இருக்குது, குடுத்துலாம்டா, சரியாயிட்டா, வண்டியில எல்லாத்தையும் மாத்திட்டா, இதுக்கப்புறம் வண்டி கரெக்டா இருக்குடா, போயிடலாம்டா, சம்பாதிக்கலாம்டா, இனிமே கொஞ்சமா கொடுத்து விட்டு அவன் காலில் கையில உண்டாதான் நான் இருக்கு உயிரோட உயிர் குத்துறா அவன் கரெக்டான சொல்லி ஏதாவது சமாளிச்சிடனான்னு நம்பிக்கையோட அத்தை அடி எடுத்து வைக்கிறேன். திரும்பவும் அடுத்த அடி தீங்குன்னு பழக்கம் இருக்கு.
அதான் மொத்தத்துக்கு 14 லட்சம் கடன் சேர்ந்துருக்கு அந்த வண்டியில. அந்த வண்டி வித்தாலும் கடன், அந்த கடன் அடைக்கிறது தான் கரெக்டாக இருக்கும்.
அடைக்காது தம்பி. 9 லட்ச ரூபா 9.5 லட்ச ரூபா அவுட் ஸ்டாண்டிங் இருக்குது தம்பி பேலன்ஸு.
அப்போ வெறும் 2 லட்சம் 3 லட்சம் கடத்தை அடைச்சிட்டு மிச்சத்துக்கே நீ வெளியே போய் வேலைக்கு போய் சம்பாரிச்சு அதை கட்டணும்.
இல்லைண்ணா ஆன்சர் இல்லைண்ணா ஆன்சர் போகிற பார்க்க. ஆமாம் ஆ அந்த மாதிரி இருக்குது தம்பி. அது அப்படியே உண்மையிலே சொல்கிறவங்க சத்தியமாக சொல்லுவோம், அப்படியே கண்ணீர் விட்டு அழணும் போல இருக்கு தம்பி. ஓன்னு கத்தணும்னு தோணுது. நான் பொண்டாட்டிலாம் காலில் போய் எவ்வளோ சொன்னா போவாத போவாத தப்பு. ஆனால் இப்போ நான் எதை பண்ணாலுமே இதை சால்வ் பண்ணிட்டு தானே போய் அவங்க வீடு நிம்மதியாக வாழ முடியும். இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி நான் கேட்குறேன்னு சொல்ல முடியும். நான் இப்போ போய் நின்னா இதெல்லாம் யார் பார்க்குறது? இவ்வளோ பெரிய பிரச்சனை யார் அவங்க மட்டும் சொல்ல முடியுமா? இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க அவங்களுமே?
இப்போ இவ்வளோ கடன் சேர்ந்துருக்குன்றது வீட்டுக்கு தெரியுமா மொத?
வீட்டில் தெரியும் தம்பி, அவங்களுக்குனா ஒரு 8 லட்ச ரூபா அவ்வளோதான் தெரியும். 8 லட்ச ரூபா 6 7 லட்ச ரூபா தான் தெரியும்.
அந்த உண்மையை கூட ஓப்பனாக சொல்ல முடியல பார்த்தியா? அது நம்ம குடும்பத்திலே.
அதான் தம்பி, நான் அவ்வளோதான் தம்பி. நான் இன்னைக்கு என்ன தம்பி தெரியல.
சரி விடு, நான் என்ன சொல்கிறேன் அண்ணா, நான் என்ன சொல்கிறேன், நீ இப்போ போ, நாளைக்கு என்ன ஆகுதுன்னு பாரு, எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்துட்டு ரெடி பண்ணு. ரெடி பண்ணி அங்கே போய் நான் அந்த இதுக்கு சொல்கிறேன் கோயம்புத்தூரில் ஏற்றி நீ சென்னைக்கு வா, வந்துட்டு வா, நீ அப்படியே இந்த பக்கமே ஓட்டு கொஞ்ச நாளைக்கு வா.
நான் அதான் நினச்சாங்க. அவன் எவ்வளோ வாட்டி சொன்னானே, நீ போனியா பாத்தியா, ஆட்டோமேட்டிக்காக உன்னை போக வைக்கிது பாத்தியா, வரமோ நினச்சினே வந்தேன். நேராக போகிறோம், வண்டி ஓடுறோம், என்ன ஏதுன்னு பார்த்து ரெடி பண்ணிட்டு கம்முன்னு அவன்கிட்ட கேட்டு சென்னைக்கு ஒரு லோடு ஏற்றின்னு போயிட்டு கடன் இருந்தாலும் பரவாயில்ல, 2 நாளைக்கு 3 நாளைக்கு 5 நாளைக்கு ஒரு வாரத்து வாட்டி குழந்தைங்க மூஞ்ச பார்த்துனாவது வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடுறா இதோட அப்படின்னு தோணும்.
அண்ணா ஏறுண்ணா, அண்ணா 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 ஒரு நிமிஷம்ண்ணா அண்ணா.
இந்த ஆடியோ கேட்டிங்களா? உங்களுக்கு இதிலேருந்து நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, கேட்டிருப்பீங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் என்ன சொல்ல வரப்போகிறோன்னு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஃபீல்டில் லக்குன்னு இருக்கணும், நம்மளுக்கு நேரன்றது சரியாக இருக்கணும், ரெண்டும் ஒன்று தானோ? சரி ஓகே, இது ரெண்டும் ஒன்று நல்லா இருக்கணும். அண்ட் மூணாவது ஃபேமிலியை பற்றி பெருசாக யோசிக்கவே முடியாது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, லோக்கலில் தான் வண்டி ஓட்டுறோம், டாடா ஏஸ் அந்த மாதிரி தான் ஓட்டுறோம். அவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா, லோக்கலில் ஓட்டுறதுனால வெளியே பெருசாக யாரும் வந்து பழக்கம் இல்லை. இப்போ நானே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டாடா ஏஸ் போட்டு தான் இந்த வண்டிக்கு வந்தேன். அது என்னோட பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் நிறைய தெரியும். நானே அந்த ஃபஸ்ட் நாடை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஏன்னா ஃபஸ்ட் நாளையில வண்டி வித்தரலான்ற அளவுக்குலாம் நான் யோசிச்சிட்டேன். எனக்கு ஊரை விட்டு வெளியே வந்து ஃபேமிலியெல்லாம் மிஸ் பண்ணி இருக்கணும்னு முடியல. இப்போ அப்படி இல்லை, பழகிருச்சு. நான் அதான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் எப்போவுமே நான் அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் சொல்கிற ஒரே பதிலாக தான், வண்டி பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் போய் வண்டியில் ஒரு 3 மாதம் உட்காந்து ஓட்டுங்க, அதில் லாபமாக நஷ்டமான்னு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா பணம் உங்களது, உங்கள் சொந்த ரிஸ்கில் தான் நீங்கள் எடுக்கிறீங்க. எப்படின்றத நீங்கள் தான் முடிவெடுத்துக்கணும். இது யாரும் வந்து கை பிடிச்சி சொல்ல மாட்டாங்க. அட்டாச்மெண்ட்டுக்கு சொன்னியே அது மட்டும் எப்படி பாசிபிள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் இருக்க விஷயம் நானும் இப்பயும் சொல்கிறேன், அதில் நீங்கள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்னு இருக்குது, நீங்கள் அதில் வந்து பேசுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை நான் உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் மாதிரியோ அதுக்காகவோ நான் இதை சொல்லலை. உங்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனா, ஃபீல்டில் இப்படி இருக்குன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த ஆடியோ. ஸோ இதை நான் பண்ண போகிறேன்றதை அந்த அண்ணாக்கிட்டே இன்னும் சொல்லலை. மேபி நான் இதை ரெடி பண்ணிவிட்டு அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் நான் இதை போடுற மாதிரி இருக்கும். இது அவரோட கஷ்டங்கள். இந்த ஃபீல்டில் லாபத்தை சம்பாதிக்க முடியணும்னு இது பெருசாக எதிர்பார்க்காதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வண்டிக்கு டியூ இருக்குது, அதை முடித்தாதான் ஓரளவுக்கு லாபத்தை பார்க்கலாம். அந்த நேரத்தில் வண்டி நல்லா இருக்கணும். சப்போஸ் வண்டி செலவு வச்சுதுன்னா, ஏன்னா ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் வண்டிங்க சின்ன சின்ன, அதுக்கு முன்னாடியே 2 வருஷத்துக்கு அப்புறமே சின்ன சின்ன செலவு வைக்கும். நம்ம டியூவோட சேர்த்து அந்த செலவையும் பார்த்துக்கணும். அது இல்லாமல் இந்த எஃப்சி இன்சூரன்ஸ்னு அதுவே மாதம் உங்களுக்கு ஒரு தொகை வந்துடும். நம்ம வண்டி எஃப்சி பண்ணும்போதெல்லாம் எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபா பக்கம் வந்துருச்சு. ஏன்னா எஃப்சி, இன்சூரன்ஸு, என்பி, அது இல்லாமல் அந்த மாதத்துக்கான டியூவு, டிங்கர் ஒர்க்கு, ஆர்டிஓ செலவு, ஸ்டிக்கர் சார்ஜ். ஸ்டிக்கர்னால் நீங்கள் நினைக்கிற மாதிரி பேர் அடிக்கிற ஸ்டிக்கர் அது இல்லை, நான் சைடில் ரிஃப்ளெக்டர் வைப்போம்ல, தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். அந்த ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்கரே 4000 ரூபா பக்கம் சொல்கிறாங்க. ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி இருக்குது. இங்கே திருவள்ளூர் ஆர்டிஓவில் பார்த்தீங்கன்னா 4000 ரூபா அந்த ஸ்டிக்கருக்கு. அது நம்ம தனியாக ஒரு ரோலாக வாங்கினா கூட அவ்வளோ வராது. உங்களுக்கு ஸ்டிக்கர் வேணாம் அப்படின்னா அது தனியாக எனக்கு. ஸோ அதெல்லாம் நான் எஃப்சி வரும்போது சொல்கிறேன். ஸோ இதான் இந்த விஷயத்தில் சொல்லணும்னு நினச்சேன். புதுசாக வண்டி பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சுன்னா நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோ பார்க்கலாம். அதுக்கு சேஃபாக பத்திரமா இருங்க. பாய் பாய்.